அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. ஒரு பெண்மணி தன்னுடைய ஐந்து நேர தொழுகைகளை நிறைவேற்றுபவராக இருந்தார். இரவு நேர தொழுகையான தஹஜ்ஜத் தொழுகையை நின்று தொழுபவராக இருந்தார். முசல்லாவிலிருந்து குர்ஆனை ஓதி முடித்தவராக இருந்தார். இறைவனுக்கு பிடித்த திக்ர்களை செய்வதில் சிறந்தவராக இருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக சுன்னத் தொழுகைகளையும் நஃபில் தொழுகைகளையும் ஆர்வமுடன் நிறைவேற்றினார். இறைவனுக்கு வேண்டி ஆர்வமுடன் நோன்புகளை நோற்றவராக இருந்தார். இவையெல்லாம் செய்த அந்த பெண்மணியை அல்லாஹ், அந்த ஏக ரப்பு நரகத்திற்கு தான் அனுப்பினான். ஏன் அந்த பெண்மணி நரகத்திற்கு சென்றார்? அந்த பெண்மணி தன்னுடைய இபாதத்களில் மட்டும் சிறந்தவராக விளங்கவில்லை. அந்த பெண்மணி புறம் பேசுவதிலும் வதந்திகளை பரப்புவதிலும் படுகொலை செய்வதிலும் சிறந்தவளாக இருந்தாள். படுகொலை என்பது ஒரு மனிதனுக்கு முன்னின்று நல்லதாக பேசிவிட்டு அவருக்கு பின்னால் கெட்டதாக பேசுவது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் ஜினா, அதாவது விபச்சாரம், அதை கூட அல்லாஹ் நினைத்தால் மன்னிப்பான். ஆனால் இந்த மக்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். முதலில் அல்லாஹ் மன்னிக்காத செயல் இணை வைப்பது. அதற்கு இரண்டாவது இடத்தில் இந்த மக்கள் தான் இருக்கிறார்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், குறை கூறுபவர்களுக்கு என்றும் கேடுதான், அவர்களுடைய அமல்கள் வீணாக்கப்படுகின்றது என்று. நம்மிடம் யாராவது யாரை பற்றியாவது குறை கூறினால் அந்த இடத்தை விட்டு விலகிவிட வேண்டும், அல்லது நேரடியாக கூட சொல்லலாம். ஆனால் மறைமுகமாக சொல்வதை அல்லாஹ் வெறுக்கிறான். நம்முடைய அமல்களை நாம் வீணாக்க கூடாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும்.